இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வெல்க ஜனநாயகம் எழுச்சி மாநாட்டின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய தோழர் முத்தரசன் அவர்களே, வருகை தந்து மாநாட்டு நிறைவுரை ஆற்ற இருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களே, ஆசிரியரின் சார்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரி மதிவதனி அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற தோழர் செந்திலதிபன் அவர்களே, வர இருக்கின்ற காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் தலைவர் அவர்களே, இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் மாநில செயலாளர் பெருமதிப்பிற்குரிய தோழர் சண்முகம் அவர்களே, சிபிஐ மார்க்சிஸ்ட் லெனின் இயக்கத்தின் மாநில செயலாளர் தோழர் ஆசை தம்பி அவர்களே, வர இருக்கின்ற அண்ணன் திருமாவளவன் அவர்களே, வந்து அமர்ந்திருக்கின்ற ஐயா காதர் மெய்தீன் அவர்களே, வந்து எனக்கு பின்னால் சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அன்புக்குரிய அப்துல் சமத் அவர்களே, ஆதி தமிழர் பேரவையின் சார்பாக வந்து உரையாற்றிருக்கின்ற அதிகமானவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முன்னோடி தலைவர்களே, தேசிய செயலாளராக வந்து எதிர்வரிசையில் அமர்ந்திருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய ஐயா ராஜா அவர்களே, மாநாட்டின் கொடியேற்றி இந்தியாவின் கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் வாழ்கின்ற காலத்தில் மாபெரும் அப்பழுக்கற்ற ஆளுமை என் பெருமதிப்பிற்குரிய ஐயா நல்லக்கண்ணு அவர்களே, அண்ணன் பழனிசாமி அவர்களே, இந்திய அளவில் வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற ஏனைய இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முதுபெரும் தலைவர்களே, குரலற்ற மக்களின் குரலாய் எனது குரல் சட்டமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கின்ற போது எனக்கு ஆதரவாய், கொள்கைக்கு ஆதரவாய் குரல் கொடுக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் மாரிமுத்து அவர்களே, ராமச்சந்திரன் அவர்களே, ஏனைய வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர்களே, கடந்த காலங்களில் என்னோடு சட்டப்பேரவையில் பணியாற்றிய அண்ணன் பழனிசாமி அவர்களே, சிவபுண்ணியம் அவர்களே, அண்ணன் குணசேகரன் அவர்களே, பத்மாவதி அவர்களே, நம்முடைய வேலூர் பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் இந்நாள் பொறுப்பாளர்களே, கம்யூனிஸ்ட் இயக்கம் இது வகுத்தளிக்கிற இந்த 3 நாள் கூட்டத்தின் தீர்மானத்தை நான் திரும்ப திரும்ப படித்து பார்த்தேன். நான் கூட என் பேச்சு வழக்கில் பேசுவது உண்டு, மண்ணுக்கேத்த மார்க்சியம் வேண்டும் என்று நான் சொல்வது உண்டு. தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை, தமிழர்களின் உணர்வுகளை ஏகமனதாக உள்வாங்கி இந்த 3 நாள் வெல்க ஜனநாயகம் என்கிற மாபெரும் எழுச்சி மாநாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இயற்றியிருக்கிற அத்தனை தீர்மானங்களையும் தமிழர் வாழ்வுரிமைக்காக போராடுகிற தமிழக வாழ்வுரிமை கட்சி மனதார வரவேற்று நன்றி கூறி பாராட்டுகிறது.
காரணம், எங்கள் உள்ளத்தின் உணர்வுகளை அத்தனையும் அழகான தீர்மானமாக இந்த மாநாடு வடிவமைத்திருக்கிறது. இன்றைக்கு இந்திய பாசிச பாரதிய ஜனதா அரசு கொண்டு வந்திருக்கிற தொழிலாளர் விரோத சட்டம் 44 சட்டங்களையும் அழித்து ஒழித்து 4 தொகுப்பு சட்டங்களின் ஊடாக இந்திய முழுவதும் உழைத்த இந்த செஞ்சட்டை தோழர்களுடைய சேமித்து தொகை 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட கோடி பணத்தை கொள்ளையடித்து, தமிழ்நாட்டு மாநிலத்தில் இருக்கிற 5000 கோடி பணத்தையும் கொள்ளையடித்து, தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட அத்துணை நலவாரங்களையும் குட்டிச்சவராக்கி ஒரு ஏகபத்திய ஒரு உணர்வோடு பெரும் கார்பரேட் பணக்கார நிறுவனங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கின்ற அந்த செயலை, அந்த இழி செயலை இந்திய கம்யூனிஸ்டுடைய மாநாடு தடுக்க முற்பட்டிருப்பதற்காக என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் உரித்தாக்குகிறேன். அடுத்து பேசாத மொழி சமஸ்கிருதத்துக்கு பல்லாயிரக்கணக்கான கோடிகளை ஒதுக்கி இந்தியாவின் செம்மொழியாக, உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருக்கிற என் தாய்மொழி தமிழ் உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகளை புறக்கணித்து வெறும் சில நூறு கோடிகளை ஒதுக்கி மிகப்பெரிய துரோகம் இழைத்திருக்கிற நரேந்திர மோடியின் செவிப்பறைகளில் இந்த தீர்மானம் ஒலிக்கட்டும் என்கிற தீர்மானத்தை நான் வரவேற்கிறேன். அதே போன்று தொழிலாளர்களின் வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்கு இன்றைக்கு இந்தியாவில் 2 கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் அதோடு இருக்கிற லெனினிஸ்ட் இயக்கங்களும் மிகச்சிறப்பாக பங்காற்றி வருகின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வருகின்ற எந்த சட்டங்களையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அதை ஆய்ந்து அறிந்து எதிர்க்க வேண்டிய இடத்தில் எதிர்த்து, குரல் கொடுக்க வேண்டிய இடத்தில் குரல் கொடுத்து, சுட்டிக்காட்ட வேண்டிய இடத்தில் சுட்டிக்காட்டி, தட்டி கொடுத்து திருத்திக் கொள்ள வேண்டிய இடத்தில் திருத்திக் கொள்ளுகின்ற ஆற்றலை இருவரும் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் பெற்றிருக்கிறது. அதற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது சென்னையில் போராடுகின்ற அந்த துப்புரவு பணியாளர்களில் தொடங்கி இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளிலும் தொழிற்சாலைகளில் இன்றைக்கு நடக்கிற அநியாய அக்கிரம அட்டூழிய கதவடைப்புகள், தொழிலாளர் விரோத போக்குகள், இங்கே கூட தோழர் முத்தரசனை தொடர்பு கொண்டு இந்த மாநாட்டில் ஒரு செய்தியை நான் முன்வையுங்கள் என்று சொன்னேன். அது இந்த மாநாடு நடைபெறுகின்ற சேலம் மாநகரத்தில் இருக்கின்ற தலாமா என்கிற ஒரு வெளிநாட்டு நிறுவனம் 5000 தொழிலாளர்கள், குறிப்பா 250 பெண் தொழிலாளர்கள், இன்றைக்கு அவர்கள் அனைவரையும் வேலையை விட்டு தூக்கி அந்த நிறுவனம் மூடிவிட்டு எந்தவித பேச்சுவார்த்தைக்கு வராமல் இருக்கிறான். அன்பார்ந்த இந்திய கம்யூனிஸ்டுடைய மாநில செயலாளர், மாவட்ட செயற்குழு, மாவட்ட நிர்வாகிகளுக்கும் தேசிய பொறுப்பாளர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இந்த மாநாட்டு நடைபெறுகின்ற இந்த தருணத்தில் ஒரு பன்னாட்டு கார்பரேட் பெரும் நிறுவனம் இழுத்து மூடிவிட்டு அந்த தொழிலாளரோடு பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. தொழிலாளர் ஆணையர் அழைத்தால் செல்லவில்லை. இந்த தமிழ்நாடு அரசு ஆலையை மூடக்கூடாது என்று அறிவுறுத்தி இருந்தும் மீறியும் மூடியிருக்கிறான். மூடிவிட்டு வேறு மாநிலங்களுக்கு அந்த தொழிலை நடத்துவதற்கு தயாராகிறான். இதில் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டும் இந்திய கம்யூனிஸ்டும் இரண்டும் நீங்கள் இறங்க வேண்டும். இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களுடைய 500 குடும்பங்களின் வாழ்வுரிமை பாதுகாத்து தர வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வேண்டுகோளை மேடையில் நான் முன்வைக்கிறேன். அடுத்து பாசிசம் எல்லா விதத்திலும் இந்த மண்ணில் கால் ஊன்ற நினைக்கிறான். குறிப்பா தமிழ்நாட்டில் கால் ஊன்றுகிறான். இந்த தேசிய கட்சி இது இந்தியாக தாய்மொழியை கொண்ட எண்ணற்றவர்கள் தேசிய குழுவில் இருக்கலாம். ஆனால் தமிழகம் திட்டமிட்டு திணிக்கப்பட்ட இந்தியை எதிர்த்த காரணத்தினால் இன்றைக்கு திட்டமிட்டு RSS Sangh பரிவார கும்பல்களை தமிழ்நாட்டில் திணிக்கிற ஒரு சூழ்ச்சியை பாசிச பாரதிய ஜனதா அரசு திட்டமிட்டு செய்கிறது. பீகாரில் நீக்கப்பட்ட 6.5 லட்சம் உறுப்பினர்களில் பெரும்பான்மையவர்கள் தமிழ்நாட்டில் வாக்குரிமை உள்ளவர்களாக மாற்றப்பட இருக்கிறது. இது இந்திய முழுக்க இருக்கிற அரசியலமைப்பு சட்டம் 19 பிரிவு 1 காரணம் சட்டத்தின் அடிப்படையில் இது நீதியாக இருக்கலாம். ஆனால் திட்டமிட்டு சங் பரிவார கும்பல்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழர்களில் இருக்கிற இந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இன்றைக்கு நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களிலே இன்றைக்கு அடர்த்தியாக வாக்காளர்களாக மாற்றப்படுகிறார்கள். அருமை சகோதரி வானதி சீனிவாசன் இருந்து அண்ணாமலையில் இருந்து இன்றைக்கு அவருடைய படை பரிவாரங்கள், இருசக்கர வாகனங்கள், ஊர்தி வாகனங்கள் நரேந்திர மோடியினுடைய ரோடு ஷோக்களில் கொண்டு வந்து முன் நிறுத்தப்படுகின்றவர்கள் இந்த வடமாநில தொழிலாளர்கள். தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்குக்கு சவாலாக இருக்கிறது. அடிப்படை வடமாநில தொழிலாளர்களுக்கு நான் எதிரானவன் அல்ல. ஆனால் 2014க்கு பிறகு திட்டமிட்டு தமிழ்நாட்டில் கொண்டு வந்து இறக்குமதி செய்யப்பட்டு வாக்காளர்களாக மாற்றுகிற RSS Sangh பரிவார கும்பல்களுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி எதிரானது என்பதை இந்த மேடையில் நான் பதிவு செய்கிறேன். இது ஒரு தேசிய கட்சியினுடைய மாநாடு. இந்த மாநாட்டில் தேசிய இனங்களுக்கு எதிராக நாங்கள் இனவாதத்தை தூண்டவில்லை. ஆனால் திட்டமிட்டு கொண்டு வந்து இறக்கப்பட்டு தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமையை பறித்து இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் கம்யூனிஸ்ட் கொடிகள் பறக்கும், இயக்கங்கள் இருக்கும், தொழிற்சங்கங்கள் இருக்கும், அதை முற்றுமுதலுமாக தன் கைக்குள் அபகரித்துக் கொள்ளுகின்ற மோசமான ஒரு நிகழ்வாக வட இந்திய தொழிலாளர்களால் நிறைவேற்றப்படுகிறது. இந்த அநியாய அக்கிரம அட்டூழியத்தை நாம் இந்த நேரத்தில் கண்டித்தாக வேண்டும். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிபறி, திருட்டு போன்ற இந்த செயல்களில் ஈடுபடுகின்றவனை எல்லாம் பார்த்தா எல்லாம் சங் பரிவார கும்பல்களாக இருக்கிறான். இங்கே அடர்த்தியாக வாழுகிற அந்த கும்பலிடத்திலே தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னணி ஊடகங்கள் உங்களுக்கு வாக்குரிமை கொடுத்தா யாருக்கு போடுங்கன்றான். அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம சொல்றான், நான் மோடிக்கு தான் போடுவேன்றான். அப்ப இதிலிருந்து தமிழ்நாட்டில் இங்கே கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், மதச்சார்பின்மை இயக்கங்கள், பாசிச சங் பரிவார கும்பல்களுக்கு எதிராக அரசியல் புரிதலோடு அரசியல் களத்தில் ஒன்றாக நிற்கிற இந்த கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக எல்லா தில்லாலங்கடி வேலையும் செய்கிறார் நரேந்திர மோடி, அமித்ஷா கும்பல். ஆதலால் தேசிய கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கம் ஒவ்வொரு தீர்மானங்களையும் பார்த்து வடித்து மக்களுக்கு தந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த மாநாட்டிலே தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக கலந்து கொண்டு வாழ்த்துவதிலே நான் பெருமை அடைகிறேன். எனக்கு தெரிந்து இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் மீது மிகப்பெரிய மரியாதை எனக்கு உண்டு. அந்த மரியாதை ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்றும், அந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை பொறிமுறையின் மூலம் அந்த இனப்படுகொலைக்கு உள்ளானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும், தேவை ஏற்பட்டால் உலக நாடுகள் துணை கொண்டு இந்திய அரசு ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி உலக அரங்கில் தமிழர்களுக்கென்று ஒரு நாடு உருவாக வேண்டும் என்று ஆதரிப்பது எண்ணற்ற கம்யூனிஸ்ட் தோழர்கள். அதற்காக நான் அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறேன். நாங்கள் தமிழர்கள், உலக பந்தில் தமிழர்களாக பிறந்ததை தவிர எந்த தவறும் செய்யாத தமிழ் மக்கள் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். போராடிய புலிகளை கொன்றது, போராடிய புலிகளுடைய இலக்குகளை நோக்கி சிங்கள பௌத்த பேரினவாத உலகத்தின் 20 நாடு துணைகளோடு அழித்தொழித்தது. அவர்கள் போராளிகள், போராடினார்கள், உயிரை கொடையாக தந்தார்கள். ஆனால் இன்று செஞ்சோலை தினம், 61 குழந்தைகளை கொன்று குவித்த சிங்கள பௌத்த பேரினவாதன் உலகத்தால் தடை செய்யப்பட்ட ரசாயன பாஸ்பரஸ் கொத்து குண்டுகளை ஏவி எம் மக்களை குவித்த இந்த நாளில் அதை உள்வாங்கி மார்க்சிஸ்ட் இயக்கத்தோடு கொஞ்சம் முரண்பட்டு அது ஒன்றுபட்ட இலங்கைக்குள் தீர்வு என்று சொன்ன நேரத்தில் எங்கள் ஐயா நல்லக்கண்ணு போன்றவர்கள், இங்கே இருக்கின்ற அண்ணன் மறைந்த தாப்பா விடுதலை புலிகளை கடுமையாக விமர்சனம் செய்து கட்டுரைகளை எழுதி புத்தகங்கள் வெளியிட்டவர். பிறகு அந்த இன சிக்கலுக்கினுடைய உள்ளார்ந்த ஆழத்தை புரிந்து கொண்டு போராடுகிற இனத்தின் பக்கம் நின்றார்கள். அதுதான் கம்யூனிஸ்டுகள் என்பதை நான் உள்வாங்கியவன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை, வேலைவாய்ப்புரிமை, கல்வி உரிமை, நீட்டு, ஜேஇ என்று எத்தனை தேர்வு, நுழையா தேர்வு, தமிழர்களை நுழைவிடாத தேர்வு, அடித்தளத்து மக்களின் வாழ்வுரிமை கழகம் என்கிற திராவிட சித்தாந்தத்தில் ஓரளவு ஈடுபாடு உள்ள இயக்கத்தை அவர்கள் செய்த கடந்த கால தவறுகளை பயன்படுத்தி அவர்கள் உங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறீர்கள். ஆனால் கம்யூனிஸ்ட் இயக்கம் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்த கட்சிகளை ஒரு காலத்திலும் கொண்டு வர முடியாது என்று இந்த தீர்மானம் சொல்கிறது. சீட்டுக்காகவோ வேறு எந்த ஒரு பிரதி பலனுக்காகவோ இந்த கூட்டணி கட்சிகள் அணிமாறாது. ஆனால் ஆளுகின்ற அரசோடு முரண்படலாம், சட்டமன்றத்தில் முரண்படலாம், சட்டங்கள் தொழிலாளர் விரோத சட்டங்கள் கொண்டு வரபோது முரண்படலாம், இன்றைக்கு பல்வேறு தொழிற்சாலை பிரச்சனைகளிலே முரண்படலாம். ஆனால் எதில் முரண்பட்டாலும் இந்திய நாட்டின் பேரழிவுக்கு சொல்கின்ற மனிதகுல மக்கள் விரோத அரசாக இருக்கிற பாரதிய ஜனதா அரசோடு ஒருபோதும் அது சேர்கின்ற கூட்டணியோடு நாங்கள் ஒரு காலத்திலும் சேர மாட்டோம் என்று உறுதிமிக்க ஒரு இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் என்பதிலே எனக்கு பெருமை அடைகிறது.
அந்த வரிசையில் ஏனைய எங்கள் கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து இந்த தீர்மானம் ஒன்று சொல்லுகிறது. எங்கள் மீது நம்பிக்கை வைத்து மாபெரும் இயக்கமான கம்யூனிஸ்ட் இயக்கம், அதிலே தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, கொங்குநாடு கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று அத்தனை கட்சிகளையும் உள்ளடக்கி இந்த தீர்மானம் சொல்லுகிறது. நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், மதச்சார்பு இன்மைக்கு எதிராக இருக்கிறோம், பாசிசத்துக்கு எதிராக இருக்கிறோம் என்று இந்த தீர்மானம் சொல்லுகிறது. அதற்காகவும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்லுகிறேன். ஆக தமிழ்நாட்டின் கல்வி வேலைவாய்ப்பு உரிமைகளை பறித்து இன்றைக்கு தமிழர்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்கின்ற, இந்திய அளவில் துரோகம் செய்கின்ற, இந்திய நாட்டின் பூர்வீகுடி மக்களாக இருக்கிற இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பிரித்து ஆளுகின்ற, சூழ்ச்சி செல்கின்ற, மதத்தின் பெயரால் மக்களை கூறு போடுகின்ற, ஹோலி பண்டிகையின் போது உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய மரத்தை கொண்டு போய் அங்கே அமைதியான முறையில் பள்ளிவாசலை வழிபட்ட இஸ்லாமியர்களுடைய கேட்டை உடைத்து அங்கே மனிதத்தை கொலை செய்கின்ற, மாட்டு கறியின் பெயரால் மக்களை கொலை செய்கின்ற ஈவு இரக்கமற்ற ஒரு மனிதவெறி கூட்டத்தை உருவாக்கி வருகின்ற இந்த சங் பரிவார கும்பல்களுக்கு சிம்ம சொப்பனமாக இந்த சிகப்பு படை இந்தியாவில் இருக்கும், இருந்து கொண்டு இருக்கிறது. அதற்காக கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தியாகத்தின் மொத்த உருவம். அந்த வகையில் அவங்க சீட்டு, பிரதிபலன், மந்திரி சபையில் இடம், அதை எதை குறித்தும் கவலைப்பட மாட்டாங்க. ஏற்றுக்கொண்ட கொள்கையில், ஏற்றுக்கொண்ட லட்சியத்தில் அன்று முதல் இன்று வரை உறுதியாக நின்று போராடுகிற ஆயிரம் ஆயிரம் கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் தோழர்களுக்கு இந்த நேரத்தில் பாராட்டுகளை நாம் சமர்ப்பிக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, எங்களை போன்றவர்கள் நாங்கள் கம்யூனிஸ்ட் தலைவர்களுடைய நேர்மையை, தனிமனித ஒழுக்கத்தை, லஞ்சம் லாவண்யம் ஆட்படாமையை, தீண்டாமைக்கு எதிராக இங்கே நம்முடைய வழக்கறிஞர் பாப்பா மோகன் போன்றவர்கள் சமூகத்தில் நலிந்து ஒளிந்து கிடக்கின்ற குரலற்ற மக்களின் குரலாய், ஏழை மக்களின் குரலாய், பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகின்றவர்களின் குரலாய், பத்மினி சிதம்பரம் கற்பனை வழக்கில் இருந்து இன்றைக்கு வச்சாத்தி வழக்கு வரை, சந்தனக்காடு வீரப்பனார் வழக்கில் இருந்து தமிழ் சமூகத்தின் அத்தனை ஒடுக்கப்படுகின்ற மக்களின் வாழ்வுரிமைக்காகவும் அவர்களினுடைய நீதிக்காகவும் முதலில் களத்தில் இறங்கி போராடுகின்ற இயக்கமாக தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருக்கிறது. அதை பின்பற்றி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உங்களோடு பல அரசியல் கட்சிகளாக இருக்கிறார்கள். எல்லா அரசியல் கட்சிகளிலும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களின் தாக்கங்கள் இருக்கும், ஆனால் கம்யூனிஸ்டுகளாக இருக்க முடியாது என்பதை நான் அறிவேன். அந்த வகையில் மிகச்சிறப்பாக ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த மாபெரும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் 3 நாள் மாநாடு. நாங்களாம் ஒரு நாள் ஒரு 4 மணி நேரம் உட்கார வச்சு ஒரு செயற்குழு பொதுக்குழு முடிக்கிறதுக்காட்டி போதும் போதும்னு ஆயிடுது.
ஆனால் தோழர்கள், அது டெல்லியாக இருந்தாலும் தமிழ்நாடாக இருந்தாலும் 3 நாள், 5 நாள், ஒரு வாரம் தலைமை குழு, செயற்குழு, தேசிய குழு விவாதங்கள், ஒரு தீர்மானத்துக்கு எத்தனை மணி நேரம் விவாதிப்பீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். ஆக அந்த அளவுக்கு மக்கள் சார்ந்த விடயங்களை கருத்தில் கொண்டு, எதிர்கால தலைமுறையை கருத்தில் கொண்டு, தொழிலாளர் வர்க்கத்தின் வாழ்வுரிமையை கருத்தில் கொண்டு, பொதுமக்களின் கருத்து கொண்டு இன்றைக்கு இந்திய நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்படுகின்ற சட்டங்களை குறித்து ஆய்ந்து அறிந்து எதை எதிர்க்க வேண்டும், எதை ஆதரிக்க வேண்டும், எதற்கு ஓட்டு போட வேண்டும், எதற்கு புறக்கணிக்க வேண்டும் என்று அத்தனை தெளிவோடு அரசியல் இயக்கமாய் வளர்ந்து வருகிற கம்யூனிஸ்டுகள் இங்கு மிகப்பெரிய உயரத்தை தொட வேண்டும், உச்சத்தை தொட வேண்டும். கம்யூனிஸ்டுகள் இல்லாத சட்டமன்றம் சுவாரஸ்யமா இருக்காது. நான் 3 முறை தமிழக சட்டமன்றத்தில் சட்டப்பேரவை உறுப்பினர். கம்யூனிஸ்டுகள் இல்லாத சட்டமன்றம் அது அவ்வளவு அதைத்தான் கலைஞர் ஒரு காலத்தில் சொன்னார். இந்த கூட்டத்தொடரில், இந்த சட்டமன்றத்தில் கம்யூனிஸ்ட் தோழர்களுடைய பங்களிப்பு அவர்கள் இடம்பெறவில்லை என்பது எனக்கு வருத்தம் அளிக்கிறது என்று சொன்னார். அந்த அளவுக்கு மக்களுக்காக எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் சாதி, மதம், கட்சி எல்லைகளை கடந்து எந்த மக்கள் நம்மை விமர்சனம் செய்கிறார்களோ, எந்த மக்கள் நம்மை ஏற்க மறுக்கிறார்களோ, எந்த மக்கள் பெருவாரியான இடங்களில் நமக்கான வாய்ப்பை தர மறுக்கிறார்களோ, அந்த குரலற்ற மக்களின் குரலாய் ஒலிப்பதுதான் உண்மையான கம்யூனிஸ்ட். அந்த கம்யூனிஸ்டுகளின் மாநாடுகளில், பொதுக்கூட்டங்களில், போராட்டங்களில் கட்சி தொடங்கிய 14 ஆண்டு காலம் நானும் அவர்களால் அழைக்கப்பட்டு அவர்களோடு சேர்ந்திருக்கிறேன். இதுவே எனக்கான அங்கீகாரமாக நான் கருதுகிறேன். தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கான அங்கீகாரமாக கருதுகிறேன். அந்த வகையில் மாநாட்டுக்கு அழைத்த மாநில செயலாளர் அண்ணன் நம்முடைய முத்தரசன், அருமை சகோதரர் வீரபாண்டியன் போன்றவர்களுக்கும், இங்கு வருகை தந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கின்ற அண்ணன் சுப்ராயன் போன்றவர்களுக்கும், ஏனைய அத்தனை கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளுக்கும், மிகச்சிறப்பாக இந்த மாநாட்டை ஒழுங்கு செய்திருக்கிற மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் மாவட்ட குழுவுக்கும், மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும், என்னோடு இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கிற ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்துடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும், மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும், வர இருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நிச்சயமாக தலாமையை குறித்து ஒரு கடிதம் கொடுக்க இருக்கிறேன். 2 கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் அதனையும் நீங்கள் வலியுறுத்தி மூடியிருக்கிற தலாமாவை திறந்து இந்த மண்ணின் மக்களான 500 குடும்பங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றுவதற்கு குரல் கொடுப்போம். நீங்கள் நோக்கியாவுக்கு கூட்டால் நாங்கள் என்ன நோக்கம் என்று கேட்காமல் வருகிறோம். டாஸ்மார்க் பேரணிக்கு கூட்டால் அது டாஸ்மார்க் எதிர்ப்பவனாக இருந்தாலும் அங்கிருக்கிற தொழிலாளர்களின் வாழ்வுரிமைக்கு போராட நாங்கள் கைகோர்த்து வருகிறோம். ஆக இந்த மண்ணில் இன்றைக்கு நம்முடைய உறவுகள் 500 குடும்பங்களின் வாழ்வுரிமை பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது பன்னாட்டு பணக்கார கார்ப்பரேட் நிறுவனத்தால். நிச்சயமாக நாம் ஒன்று சேர்ந்து அந்த நிறுவனத்தை திறந்து மீண்டும் அந்த மக்கள் பணி செய்ய, அல்லது தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அந்த ஆலையை எடுத்து நடத்த நாம் சேர்ந்து வலியுறுத்துவோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.